Revathi நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் சனி பெயர்ச்சி என்னதான் உங்களுக்கு ஏழரையாக இருந்தால் கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்துல, உங்கள தொழில்ல, வேலை செய்யற இடத்துல முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குங்க. காரணம், உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் அவர்தான் உலக மக்கள் அனைவருக்கும் புத்தியையும் ஞானத்தையும் தெளிவான அறிவையும் அளிக்கக்கூடியவர். Revathi நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் மீன ராசியிலேயே வருதுங்க. மீன ராசியுடைய ராசி அதிபதி குரு பகவான், அவர்தான் தேவர்களின் குரு அப்படின்னு சொல்லலாம். இந்த குருவுக்கும் புதனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேருடைய அந்த பவர் சனி பகவானையே கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ண வைக்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்துல கிரகங்களின் பெயர்ச்சி இருக்குங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், வர மே மாசம் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு, குரு பெயர்ச்சியுமே இருக்கு. இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதால, கூடவே உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவானா இருக்கிறதால இந்த ரெண்டரை வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு எட்நூறு நாட்கள் Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு சப்போர்ட்டா தாங்க இருக்கும். அதனால நீங்க ஏழரைய பார்த்து பயப்படாதீங்க. முதல் ரெண்டரை வருஷம் நீங்க அனுபவிச்சது எக்கச்சக்கம் ஏராளம், அதை பத்தி சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வம் உங்களை காக்கும் அரணாக அமையுங்க. எவனா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சவங்க, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கணும்னு நினைச்சவங்களை ஏறி மிதிச்சு எதிரிகளை கதிகலங்க வச்சு வாழ்க்கையில முன்னேறும் காலகட்டம் இந்த எட்நூறு நாட்கள்ங்க. தலை குனிந்து நின்னதெல்லாம் போதுங்க, இனிமே தலை நிமிர்ந்து நில்லுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையிலயும் சரி தொழிலையும் சரி வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். இது வரைக்கும் உங்களால வேலை செய்ய முடியாம ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்திருக்கும். கடந்த ரெண்டரை வருஷம் நீங்க செய்யணும்னு நினைச்ச பல விஷயங்களை செய்ய முடியாம போயிருக்கும். நாளைக்கு நாளைக்கு நிறைய விஷயத்தை தள்ளி போட்டிருப்பீங்க. அது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்துல டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போட்டுருவீங்க. நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க, ரத்தம் சூடா இருக்கும், அது உங்களை சுறுசுறுப்படைய வைக்கும். இதுக்கு முன்னாடிலாம் வீரம் நிறைந்த நெஞ்சாக இருந்தாலும் சில்லாக உடைந்த சிலை போல உங்களுடைய வாழ்க்கைய உங்களுடைய எதிரிகள், துரோகிகள் ரொம்ப கஷ்டப்பட வச்சாங்க, நிலைக்குலைய வச்சாங்க. யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கண்மூடித்தனமாக வளர்ந்து நிற்கும் காலகட்டங்க இது. அசுர பலம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஏன்னாக்கா அசுரன் ராட்சசன் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து விலகி வெளியே போறாருங்க. உண்மையாலுமே சொல்றேன், இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பன்னிரண்டு ராசிகள்ல இந்த மீன ராசியில வர Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு ஏகப்பட்ட கண்ணுங்க, ஊர் திருஷ்டிங்க. அந்த திருஷ்டிகள்லாம் தவிடு பொடியாகி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்ற அந்த டயலாக்குக்கு ஏற்ப வீழ்ந்த பின்னும் எழுந்து வந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் அளவுக்கு சக்தியை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். இந்த ஊரே மெச்சும் அளவுக்கு வரலாற்றை நீங்க படைக்க போறீங்க. உங்களுடைய இழந்த அடையாளத்தை விட மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு வந்த பிரச்சனைகளை பார்த்து நீங்க பயந்துருக்கலாம். என்னடா இது வாழ்க்கை, அவ்வளவுதானா, முடிஞ்சிருமா, இப்படியே இருக்க வேண்டியதானா அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. ஆனா இனிமே காட்டாற்று வெள்ளத்துல கூட எதிர்நீச்சல் போடும் அளவுக்கு சக்தியை இந்த சனி பகவானே கொடுப்பாருங்க. உண்மையா சொல்ல போனாக்கா நீங்க என்னதான் ஓனரா இருந்தா கூட உங்க கீழே ஒரு நூறு பேர் வேலை செஞ்சா கூட இந்த குறிப்பிட்ட காலத்துல நீங்க இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் உங்களை பெரிய அளவுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் கர்மக்காரகன், தொழிற்காரகன். யாரெல்லாம் கடைநிலை ஊழியர்களுக்கு மரியாதை தராங்களோ, கடைநிலை ஊழியர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கோடிகளை குவிக்கும் ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு இணையான ஒரு லக்க, ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்துல கொடுப்பாரு. நிறைய பேர் புது வேலைக்காக ட்ரை பண்ணிருப்பீங்க, ஏற்கனவே நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, அங்க எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்லயே வச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் இப்போ உங்களுக்கு திரும்பி கால் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வேலையில செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மீளாத துயரத்துல இருந்து நிரந்தர விடுதலை இந்த காலகட்டத்துல நீங்க பெறுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பணப்புழக்கம் கட்டாயமா தாராளமா இருக்கும், அதிகரிக்கும். பணம் பல இடங்கள்ல இருந்து உங்களை தேடி வந்து சேரும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, தடைகளை தாண்டி அடித்து நொறுக்கும் அளவுக்கு சக்தியை உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவானும் சரி, rasi அதிபதி குரு பகவானும் சரி, விலகி போகும் ராட்சசன் ராகு பகவானும் சரி, ஜென்மத்துல இருக்கும் தொழிற்காரகன் சனி பகவானும் சரி, உங்களை காக்கும் ஒரு ஷீல்டா, ஒரு ப்ரொடெக்ட் பண்ற ஒரு அரணா அமைவாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு போட்டிக்கு போறீங்க, ஒரு விஷயத்துல நீங்க சாதிக்க நினைக்கிறீங்க, புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா எட்டு திக்கும் துரோகிகளே சூழ்ந்தாலும் சரி யாராலும் உங்களை ஜெயிக்க முடியாதுங்க. கத்திய சாணம் பிடிக்கிற மாதிரி உங்களுடைய புத்திய புதன் பகவான் தீட்டி ஷார்ப்பா வச்சிருக்காருங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துலதான் இருக்காரு இப்பயும் எப்பயும். ஒரு முக்கியமான விஷயம், மனைவியிடம் கணவனிடம் வளைந்து கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க. இதுதான் உங்களுக்கான சூட்சமம் வெற்றி பெறுவதற்கு. இததான் நிறைய பேர் சொல்லி இருப்பாங்க, ஊரெல்லாம் ஜெயிக்கலாம், வீட்டுல மனைவியிடம் தோத்து போனீங்க அப்படின்னா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதாங்க. முக்கியமா ஏழரை நடக்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள், நிறைய பேர் உங்களை ஏமாத்தி இருக்கலாம், கண்ணை மறைச்சிருக்கும். ஏமாந்ததெல்லாம் போதுங்க, கண்ணை திறந்து பார்க்கும் நேரம் இது. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாராலையுமே சீண்ட முடியாத பலத்தை கொடுக்கும் பாஸ்கர யோகம் உங்களுடைய ராசிக்கு இருக்குங்க. கூடவே அளவில்லாத காசு பணத்தை அள்ளி கொடுக்க வந்த கஜகேசரி யோகமும் உங்களுடைய ராசிக்கு இருக்கு. அதனால இந்த ஏழரைய பார்த்து நீங்க பயப்படாதீங்க, தைரியமா ஜம்முன்னு இருங்க. நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னா அது கட்டாயமா நடந்தே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏழரை ஆரம்பத்துல திருமணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ரெண்டரை வருஷமா ஒரே பிரச்சனையா இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடியறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தான் ஒரு எஃபோர்ட் போடணும், விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஒருவேளை பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னாக்கா நேரா போய் பேசுங்க, பாருங்க. நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை, பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத சகவாசம், தண்ணி தம்மு, மது மாது, இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு. மீனராசியுடைய rasi அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தையும் தனத்தையும் பாக்கியத்தையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய குரு பகவான். அவர் இப்போ இருக்கிற இடமும் உங்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்கு.
அடுத்த ஆண்டு நடைபெறும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஏன்னா ஒன்பதாவது பார்வையா உங்களை பாப்பாரு. எல்லாத்தை விட உங்களுடைய ராசியில உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்த ராட்சசன் அசகாய அசுரன் ராகு பகவான் இப்ப விலகி போறாரு அப்படின்னும் போதே உங்களுக்கு அட்டகாசமான சந்தோஷத்தை அவர் அளிக்க போறாரு. அதனால நீங்க எதையும் பார்த்து பயப்படாதீங்க. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். நெகட்டிவா நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா பாசிட்டிவா நடக்கிற விஷயங்கள் கூட நடக்காம தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எது வேணுமோ அதை கேளுங்க. உங்களுக்கு எது நடந்தா நல்லா இருக்குமோ அதை நினைங்க. அதை தான் இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்குது. நீங்க கேட்கிற எல்லாத்தையுமே கொடுக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜென்மத்துல இருக்கும் பொழுது, நீங்க குரு பகவானையே ராசி அதிபதியாக வச்சிருக்கும் பொழுது, ராகு பகவான் விலகி போகும் பொழுது சந்தோஷத்துடன் உற்சாகத்தை பெறுவீங்க. பேரும் புகழும் பெருகும். அடிக்க போகுது லாட்டரி யோகம். அட்லீஸ்ட் லாட்டரி அடித்ததற்கு இணையான ஒரு யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க. கூடவே சூரிய பகவான் இந்த காலகட்டத்துல ராட்சச பலத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு கிடைக்கும் சக்தியால எதிரிகளை துவம்சம் செஞ்சு வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுப்பீங்க. அதன் மூலம் லாபத்தை குவிப்பீங்க. உண்மையா சொல்றேங்க, என்னதான் ஏழரையா இருந்தா கூட பொற்காலம் நெருங்கி வருதுங்க. குரு பகவான் கொடுக்க யாராலையுமே அந்த கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் வஞ்சகத்தை செஞ்சாங்களோ அந்த வஞ்சகத்தை வீழ்த்தி சிம்மாசனத்துல உட்கார்ற நேரம். ஆயிரம் துன்பங்கள் உங்களை எதிர்த்து வந்தாலும் துணிச்சலுடன் நான் ஜெயிக்க பிறந்தவன்டான்ட்டு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சும்மா தில்லா கெத்தா எழுந்துச்சு நிக்கிற நேரம். ஆமாங்க, வெற்றி தேவதை மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கும் காலம். பொறுமைய கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா பெருமை வந்து சேரும். அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. திரும்பவும் சொல்றேன், பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லாதான் இருக்கு. ஆணாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆணிடமும் கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க, பார்த்து பழகுங்க. தேவையில்லாத சகவாசம், தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை கொஞ்ச நாளைக்கு கட் பண்ணி தூக்கி போட்டு வச்சிருங்க. உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா ஒன்னா விட்டு ஒரு நாள் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல தலைக்கு குளிங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஏன்னா சூட்டால உஷ்ணத்தால ஒரு சில உபாதைகள் வரலாம். ஒரு சிலருக்கு முடி கொட்டும், உங்களுடைய கலர் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த ராசியில இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு போன் பண்ணி கேட்கறதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னங்க, சனி பகவான் பார்த்தா கர்மகாரகன், கர்மாவை மட்டும் கிளியர் பண்ணுவாரு, போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல பண்ண பாவங்களை கிளீன் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா எங்களுக்கு மட்டும் ஏங்க இத்தனை வருஷமா கிளீன் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், சனி பகவான் எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாரோ, எதையெல்லாம் உங்களை பெற விடாம தடுத்தாரோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காமல் போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல மடங்கா கிடைக்குங்க.
என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்துல இருபது வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய இளமை பருவமே டோட்டலா காலி அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே அந்த சின்ன வயசுல இளமையில அனுபவிக்க வேண்டிய அந்த சந்தோஷங்களை நீங்க அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அதுக்கு நிகரான ஒரு விஷயத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை, நல்ல வேலையை, நல்ல தொழில் வளர்ச்சியை உங்களுக்கு சனி பகவான் இந்த காலகட்டத்துல கொடுத்தே தீருவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே நல்லா இருந்தா கூட, நல்ல வேலையில இருந்தா கூட மனசு ஒரு குழப்பத்திலேயே இருக்கும். ஒருவேளை நம்மள இந்த வேலையில இருந்து தூக்கிடுவாங்களோ, ஒருவேளை நம்ம நாளைக்கு கஷ்டப்படுவோமோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு இன்றைய சந்தோஷத்தை வாழாமையே இருக்கிறாங்க. நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னும் இதுல நிறைய பேரு நம்மளுக்கு தான் நிறைய விஷயம் கிடைக்கல, நம்ம பசங்களுக்காவது நம்ம பிள்ளைங்களுக்காவது நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறாங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நமது வம்சம் நல்லபடியா வாழணும் அப்படின்றதுக்காக நான் கடினமா உழைத்து என்னுடைய சந்தோஷங்களை தியாகம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடினமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மனசுல எப்பயுமே ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. யாராவது கொஞ்சம் நல்லா பேசுனாங்க அப்படின்னாக்கா இருக்கிற சீக்ரெட் எல்லாத்தையுமே சொல்றாங்க, அழுதுருவாங்க. அந்த ஸ்ட்ராங்கான இதயம் இவங்களுக்கு கிடையாது. பூ போன்ற மென்மையான இதயம். அதனால யாராவது ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா இவங்க இறக்கப்பட்டு தம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. ஈஸியா ஏமாத்திடலாம். யாராவது அவங்க கிட்ட பேசுறாங்கன்னா, டேய் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நைன்டி நைன் பர்சன்ட் கண்டுபிடிச்சிருவாங்க. இதே கூட ஃப்ரெண்டா இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்களா இருக்கிறவங்க பேசும்போது அந்த எடை போடுறத தவறதாலேயே ஏமாந்துடுறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு விரோதிகள் வெளியில இருந்து வந்திருக்கிறாங்களா, இல்ல உங்க ஃப்ரெண்டே இருந்திருக்கிறாங்களா? உங்களை ஏமாத்தினது, உங்களுக்கு துரோகம் பண்ணது முன்ன பின்ன தெரியாத ஆளா, கூடவே பழகின ஆளா? நைன்டி நைன் பர்சன்ட் மக்களுடைய ஆன்சர் க்ளோஸ் ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிற நெய்பர்ஸ் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. உண்மையா சொல்றேன், இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுதுங்க. முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சூப்பரா இருக்குங்க. இதை பத்தி நான் அப்புறம் டிஸ்கஸ் பண்றேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டதே பணம் என்ன ஜி பணம், நிம்மதி இல்லாம இருக்கிறேன், அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கீங்க. அதனால அதை எடுத்து நான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா வைக்கிறேன். கடந்த காலகட்டத்துல காதல் தோல்வியாயிருக்கு. அப்படியே காதல் திருமணத்துக்கு போயிருந்துச்சு அப்படின்னாக்கா திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. சரி, வீட்டுலதான் பார்த்து வச்ச பொண்ணையோ பையனையோ நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு கல்யாணம் பண்ணவங்களுக்கு அங்கேயும் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கல. உண்மையாலுமே ஒரு பிப்டி பர்சன்ட் மக்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைங்க. அதனாலேயே நிறைய பேர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கிறாங்க, டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கிறாங்க, டிவோர்ஸும் ஆயிடுச்சு. பிரிந்தவர்கள் திரும்பவும் சேரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களுடைய சந்தோஷத்துக்கு யாராவது கெடுதல் செய்யறாங்க அப்படின்னாக்க அவங்கள உங்ககிட்ட சேர விட மாட்டார் சனி பகவான். அதுக்கான காலகட்டம் தான் இந்த இரண்டரை வருடங்கள், முக்கியமா எட்நூறு நாட்கள். ஏன்னா நடுவுல அர்த்தாசிரமம், வக்ரம் இதெல்லாம் சனி பகவான் போவார். அதை பத்தி நான் சீக்கிரமா பின்னாடி சொல்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எட்நூறு நாட்கள் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில வேலையை விட்டுருங்க. சொந்த வாழ்க்கையில குடும்பத்துல சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டங்க. குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இருபத்தி அஞ்சு முப்பது வயசுக்கு மேல இருக்கீங்கன்னா முதல்ல கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு பணம் வரணும். இப்ப வருவோம் நம்ம முக்கியமான டாபிக். நிறைய பேருக்கு இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையே அமையலங்க. உண்மையா சொல்ல போனாக்கா இவங்களை விட ரொம்ப கம்மியா படிச்சவங்க பல மடங்கு சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களாம் பயங்கரமா கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க, கடின உழைப்பாளிகள். உங்களுக்கு தேவையான மன நிம்மதியை அளிக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடக்கும். கடந்த சில வருஷமா ஏழரை சனி பகவானாலையும் சரி கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சு வந்த மீன ராசிக்காரர்களுக்கு இனிமே அட்டகாசமான வெற்றி கொடிகட்டும் காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாங்க. ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட, முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிரடியா அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. பொதுவா நாம் ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னாக்கா அவர் ஏதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எசக பிசக பண்ணிடுவாரோ, அவர் கர்மகாரகனாச்சே, நம்முடைய கர்மாவை கிளியர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மையே கிளீன் போல்ட் ஆகிடுவாரோ அப்படின்னு ஏகப்பட்ட பயம். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நீங்க கடந்த பிறவியில நல்லது செஞ்சீங்களா கெட்டது பண்ணி இருக்கீங்களா, அதற்கேற்ற அடிப்படையில தான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் அதிர்ஷ்டமும் துன்பம் இல்லாத வாழ்க்கையும் தூக்கம் இல்லாத வாழ்க்கையும் உங்களுக்கு கொடுக்கும் இடத்துல சனி பகவான் உங்களுடைய பர்த் சார்ட்ல பிளேஸ் ஆயிருப்பாரு. அவர் என்னதான் கெட்ட இடத்துல இருந்தா கூட நல்ல நேரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு சில சூட்சமங்கள் இருக்கு. அதை நான் சீக்கிரமாவே சொல்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய பேர் படிச்சு முடிச்சிட்டு வேலை இல்லைன்னு வெயிட் பண்றவங்க, வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கவங்க, நிறைய இன்டர்வியூ போயிட்டோம், ஏகப்பட்ட ரவுண்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம், பதில் வரலையே, உங்களுக்கு சாதகமா இல்லையே அப்படின்னு வெயிட் பண்ணவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் இந்த இரண்டரை வருடங்கள் அற்புதமா இருக்க போதுங்க. நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கான அழைப்புகள் வரும், நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். ஒரு சிலர் இருக்கிற கம்பெனில இருந்து வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணுவீங்க. அந்த முயற்சியில உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு சனி பகவான். ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன். நல்ல இடத்துக்கு வர போறாரு, கட்டாயம் நல்லா தான் இருந்து ஆகணும். நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு எதெல்லாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா நடக்கும். ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் வந்து சேரும். ஒரு சிலர் தொழில்ல போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை கையில எடுக்க முடியாம ரொட்டேஷன்லயே இருந்திருக்கும். லாபத்தை கண்ணுல பார்த்தே இருக்க மாட்டீங்க, கையில பணத்தை தொட்டு பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வேர்வைக்கும் பிரதிபலனாக ஏகப்பட்ட லாபத்தை அடைஞ்சே தீருவீங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு அனுகூலமான பல வாய்ப்புகளை அள்ளி தருங்க. அதை நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கட்டாயம் உங்களை அடைந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். என்னதான் வேலை சுமை உங்களுக்கு இருந்தாலும் சிறப்பா செயலாற்றி வெற்றி பெறுவீங்க.
வேலை செய்யற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி உயர்வுகள், புதிய புதிய பொறுப்புகள், அங்கீகாரம், வருமான உயர்வு, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பர், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க சரி ஓகேப்பா போதும்பா சம்பாதிச்சதெல்லாம், நம்ம ஊர்ல போயிட்டு ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யலாமா அப்படின்னாக்கா அதற்கும் இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கு. ஒரு சிலர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, நான் ஏற்கனவே நிறைய வாட்டி எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஆனா ரிசல்ட் கரெக்டா நம்மளுக்கு சாதகமா வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் இந்த இரண்டரை வருடங்கள் வர எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமையும் நீங்க எழுதி பாருங்களேன், கட்டாயமா உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ நீங்க கடினமா உழைப்பீங்க. இது வரைக்கும் நீங்க என்னதான் வேலை செய்யணும்னு நினைச்சிருந்தாலும் தூக்கம் உங்களை வேலை செய்ய விடாது. உங்களுடைய மென்டல் பிரஷர், மென்டல் டார்ச்சர் உங்களை ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ண விட்டுருக்காது. இப்போ அது எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமா இருக்க போதுங்க. சரி, நல்ல வேலை கிடைச்சது, நல்ல வருமானம் வருது, தொழில் நல்லா இருக்கு, திருமணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போனவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. என்ன ஒண்ணு, நீங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிதான் இருக்கு. முக்கியமா திருமணம் ஆனவங்க இல்ல இப்ப திருமணம் நடக்க போறவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு நடந்துக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வராதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சை எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, இதனாலதான் பிரச்சனை வருது குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வீட்டுல இருக்கிறவங்கள நீங்க சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிம்மதியா ஜம்முன்னு இருக்கலாம். சில நேரம் இல்ல பல நேரம் நம்ம அமைதியா இருந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சி காலகட்டத்துல உங்களுடைய நிதி நிலை சிறப்பா இருக்குங்க. நீங்க சீரான பணப்புழக்கத்தை உங்க கையில எடுத்து பாப்பீங்க. நீங்க கேட்ட இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவிகள் வரும். அதன் மூலமா உங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் பங்கு சந்தையில முதலீடு செஞ்சு அதுல ஏகப்பட்ட நஷ்டத்தை கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால எந்த விஷயத்துல எதுல நீங்க முதலீடு செய்றீங்களோ அதை பத்தி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நீங்க ஹிட் அடிக்கிறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா யாரையுமே இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தா கூட ஒரு லிமிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. எல்லா சீக்கிரட்டையுமே சொல்லி வைக்காதீங்க. முக்கியமா நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. மனசுக்குள்ளேயே கமுக்கமா வச்சுக்கோங்க. நீங்களா நினைக்கிறீங்களா நீங்க நல்லா இருக்க போறீங்க, நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்க, கோட்டீஸ்வரன் ஆக போறீங்க, கோடி கோடியா கொட்ட போகுதுன்னு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சொந்தக்காரங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா ஏ சூப்பர்ரா, நல்லா இருக்குடா, நல்லா வாடா அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. மனசுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில ஒரு பொறாமை குணம் இருக்கும். அந்த பொறாமை குணம் உங்களை வாழ விடாதுங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஓலை சுவடிகளிலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க.
அதனால முடிஞ்ச வரைக்கும் கண் திருஷ்டி படாம, முக்கியமா இந்த ஜென்ம சனி பகவான் நடக்கும் பொழுது கண் திருஷ்டி படாம பாத்துக்குங்க. அது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லது. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.